நிலத்தடி நீரோட்டம் காணும் உலக தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து Water Diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கடவுளை பார்த்தேன். அந்த கடவுள் வந்து எந்த இடத்துல பார்த்தேன், எப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளை பார்க்குறதுக்கு முன்னாடி அனைத்து நண்பர்களுக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் நன்னாளில் நாம் கடவுளை பார்க்க போகிறோம். வாங்க. நல்லா பாருங்க, கடவுள் தெரிறாரு பாருங்க, என்னம்மா தெரிகிறாரு பாருங்களேன். நல்லா பாருங்க, என்னம்மா தெரிகிறாரு பாருங்க கடவுளை. அப்படியே சுற்றி காட்டுறாருங்க கடவுள். எப்படியெல்லாங்கிறார், பயந்து ஓடுறாரு பாருங்க. கடவுள் என்னம்மா தெரிறாரு பாருங்க. பாருங்க, காசு கொடுத்தா கூட இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது கடவுளை. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கடவுளுங்க அப்படியே நலிஞ்சு போய்க்கிறாங்க பாருங்க. பயப்படுறாங்க, பயப்படுறாங்க. நம்ம தொலை போயிடலாம், தொலை போயிடலாம். பயப்படுறாங்க கடவுளுங்க, அப்படியே பயப்படுறாங்க, பயப்படுறாங்க. ஒன்றுமே இல்லை, ஒல்லியாக இருக்கிறாங்க, பயப்படுறாங்க. நம்ம தொலை போயிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கடவுளை காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து இப்படி நாய்க்குட்டிங்க சாப்பிட்டுன்னு இருக்கிறத காட்டுறியாடா ஏழுமலை, இது என்ன நியாயம்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் கோவம் வரும். உங்கள் கோவம் நியாயமானது தான். என் நியாயம் என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா என்னுடைய தோட்டம் இது. இந்த தோட்டத்தில் தான் வந்து அதோ தெரியுது பாருங்கள், மாடெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது. இதை தான் வந்து நெயலில் பிடிச்சி கட்டலான்னு சொல்லிட்டு நான் வந்திருந்தேன். அப்படி வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாய்க்குட்டிங்க பயந்து பயந்து ஓடிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு நாய்க்குட்டி தான் பார்த்தேன். இதுங்க எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். ஊருக்குள்ளே நாய்க்குட்டிங்க இருந்தால் அது நமக்கு தெரியாமல் இருக்காது, எந்த நாயோ நாய்க்குட்டியோ. இல்லை வெளியூர்லேருந்து வரக்கூடிய நாய்களும் குட்டிகளுமா இருந்தால் அதுங்க நம்ம தோட்டத்துக்கு அடிக்கடிக்கு வந்து போகும், அப்போவாவது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதுங்க எங்கே இருக்கிறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த பக்கம் தோப்பு ஓரம் ஏதோ நாய்க்கு குட்டி போட்டதாக வந்து கேள்விப்பட்டேன். ஒரு வேளை அதுங்களாக தான் இது இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு யோசிக்க ஆரம்பித்தேன். அதுதானா அப்படிங்கிறதுக்கு அதை எப்படி முடிவு பண்ணுறதுன்னு அதையும் யோசிக்க ஆரம்பித்தேன். பார்த்தா நாய்க்குட்டிங்க ரொம்ப அப்படியே எலும்பும் தோலுமா அதுங்க இருந்தது. அப்படின்னா இதுங்க வந்து வெளியில் எங்கேருந்து வந்ததும் கிடையாது, இங்கேயே தான் இதுங்க வாழுது போல இருக்குதுன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதுங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் யோசிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா பக்கத்து தோட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வீட்டுக்காரர் தான் அங்கே இருப்பாங்க. எப்பாவது ஒரு டைம் வந்து கூலி ஆளுங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு வருவாங்க நிலத்துக்கு, மற்றபடி எடுத்துன்னு வர மாட்டாங்க. அப்போது அன்றைக்கி ஏதாவது இதுங்களுக்கு கிடைச்சா தான் போச்சு, இல்லைன்னா இல்லை. அப்போ இதுங்கெல்லாம் எப்படி உயிர் வாழுது? ஏன்னா வெளியூருக்கு போனால் நாய்ங்க சேர்க்காது, நம்ம ஊருக்குள்ளே வந்தாலும் நாய்ங்க சேர்க்காது. அப்போ இங்கேயே இதுங்க சாப்பிட்ணுனாலும் இங்கே எதுவும் சாப்பிட்ற அளவுக்கு கிடையாது. என்னடா இது கொடுமை இது, இதனால தான் இதுங்க நெளிஞ்சு போயிருக்கு போல இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நேற்று 2 மணிக்கு நான் என்ன பண்ணேன், பிஸ்கெட் வாங்கின்னு வந்து போட்டேன். ஏன்னா எனக்கே சாப்பிட்றதுக்கு அந்த நேரத்துக்கு இல்லாமல் இருந்தது. இப்போது இன்றைக்கி காலையில் இந்த பொங்கல் அதுவும் மாட்டை வந்து அதை இப்போ தான் கட்டி வச்சிருந்த மாடு, அது இது இப்போ கட்டிருக்கிறதே அந்த மாடுங்க தான் காலையில் ஓட்டுன்னு வந்தது. இப்போ என்ன பண்ணுறதுடா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கே ஒரு பயிர் இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் கட்டுத்திட்டம் போட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. வீட்டில் போனால் சாப்பாடும் இல்லை. சரி ஹோட்டல்னா வாங்கின்னு வரலான்னு பார்த்தா கையில் தற்போது அதுக்கும் காசு இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் ஒரு பயிர் விட்றப்போ அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுங்களுக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு ரகசியமாக வீட்டுக்கு தெரியாமல் தூக்கின்னு வந்துட்டேன். தெரிஞ்சுதுன்னா முதல்ல எனக்கு சாப்பாடு போட மாட்டாங்க. இதில் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, குடும்பத் தலைவர்கள்லாம் சபரிமலையில் கடவுள் இருக்கிறதா நினச்சி ஓடுறாங்க. இதே குடும்பத் தலைவிங்க நீங்கள் என்ன போகிறது நாங்களும் போகிறோம் பாருங்கன்னு போட்டி போட்டுக்கிட்டு மேல்மருவத்தூரில் கடவுள் இருக்கிறதா நினச்சி ஓடுறாங்க. இதே பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள்லாம் என்ன போகிறது நாங்களும் போவோம் பாருங்கன்னு சொல்லிட்டு ஆறுபடை வீட்டில் கடவுள் இருக்கிறதா நினச்சி ஓடுறாங்க. இன்னும் சிலர் கோடி கோடியான பணத்தை கொண்டுட்டு போயிட்டு திருப்பதி உண்டியலில் போடுறாங்க. உண்டு வாழவே வழி இல்லாமல் ஆதரவற்று இயலாமல் இருக்கிற ஜீவன்களை மறந்துட்டாங்க. வேதங்களும் புராணங்களும் நமக்கு என்ன சொல்லுது? தூணிலும் இருக்கின்றான் கடவுள், துரும்பிலும் இருக்கின்றான் கடவுள்னு தான் சொல்லுது. இப்படி ஆதரவற்று இயலாமல் இருக்கிற ஜீவன்களுக்கு இயங்கிறதுக்காக நாம் உணவளித்து அந்த உணவை சாப்பிட்டுட்டு அந்த ஜீவன்கள் வெளிப்படுத்துகிற சந்தோஷத்தை பாருங்கள். அந்த சந்தோஷந்தான் உண்மையான கடவுள். இந்த கடவுள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களை போல் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.